വണി പൊന്നേ സുഗന്താണ തങ്കമേ തളുംബും സുഗന്താണ പാറയിൽ സിന്ന പദം സുഗന്താണ തൊട്ടപ്പൂ എല്ലാം സുഗന്താണ തൊടാ പൂവും സുഗന്താന തോപ്പുല ജോടി മരങ്ങൾ സുഗന്താണ ஐத்தையும் மாமனு சொகந்தானா ஆத்துல மீனு சொகந்தானா ஐத்தையும் மாமனு சொகந்தானா ஆத்துல மீனு சொகந்தானா அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த தின்னையும் சொகந்தானா மாமன் பொன்னே மச்சம் பார்த்து நாளாச்சி மச்சானுக்கு மயில பசுவு தோதாச்சி ஆத்தங்கரமரமே அரச மர இலையே ஆழமரக்கிளையே அதில் உறங்கும்